இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Chengalpattu மாவட்டம் திருக்கழுக்குன்றத்தில் All India White Eagle kung fu தற்காப்பு கலைக்கூடம் சார்பில் நடைபெற்ற பட்டயம் வழங்கும் நிகழ்ச்சியில் பெற்றோர் முன்னிலையில் மாணவ மாணவிகள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். தலை மற்றும் கைகளால் ஓடுகளை உடைத்தல், நுஞ்சாக்கு சுற்றுதல், வாள்வீச்சு என பல்வேறு திறமைகளை வெளிப்படுத்திய மாணவ மாணவிகளுக்கு பதக்கங்கள் மற்றும் பட்டயங்கள் வழங்கப்பட்டன.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.